ஒரே நட்சத்திரம் உள்ளவர்கள் திருமணம் செய்யலாமா? இந்த டவுட் வந்து நிறைய பேத்துக்கும் இருக்குங்க. ஆஹ் இந்த ஒரே நட்சத்திரத்தில் உள்ளவங்க வந்து திருமணம் செய்யறத வந்து தவிர்க்கிறது நல்லது. அடுத்த கேள்வி என்ன தோணும்னா, ஏன் ஒரே நட்சத்திரத்துல இருக்கிறவங்க திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதாவது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு சனி தசை நடக்கிறதா இருக்கட்டும், ராகு தசை நடக்கிறதா இருக்கட்டும், கெட்டது நல்லது எந்த தசை நடந்தாலுமே ஒரே நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரி நடக்கும். இப்போ வெவ்வேறு நட்சத்திரம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து ரொம்ப கோவப்படுவாங்க, அந்த நட்சத்திரக்காரவங்க வந்து இந்த நாட்கள் வந்து சரியில்லை, அவங்க ரொம்ப கோவப்படுவாங்கன்னா கூட வாழ்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ந நட்சத்திரம் படி வந்து இந்த நட்சத்திரக்காரவங்க ரொம்ப அமைதியானவங்க அப்படின்னு இருக்கிறவங்கள கட்டி வைக்கும்போது இவர் கோவப்படும் போது அவங்க அமைதியா இருப்பாங்க. இந்த மாதிரி அப்ப அந்த குடும்பம் வந்து பேலன்ஸ் ஆகும். குடும்பத்துக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அமைதியா இருக்கும்போது அந்த கோவப்படுறவர் என்ன பண்ணுவாரு, அமைதியா இருக்கிறவங்க மேல நான் இவ்வளவு கோவப்படுறேனே அப்படின்னு சொல்லி அவருடைய தன்மையை மாற்றிக்கொள்வதற்கான நிலை மாறும். அதே மாதிரி சனி தசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இருவருக்குமே சனி தசை நடந்து இரண்டு பேருக்குமே அதனுடைய தாக்கம் அந்த குடும்பத்துல ரொம்ப அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். இதெல்லாம் மனதுல கொண்டுட்டு தான் ஒரே நட்சத்திரத்துல உள்ளவங்களை வந்து திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய பெரியோர்கள் ஜாதக ரீதியாகவும் சொல்லி வைக்கப்பட்டிருக்குதுங்க.